வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பார்த்தீங்கன்னா காலை நிலவரப்படியே தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சரிவில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது டாலராக காணப்படுதுனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய் வந்தது. ஒரு ரூபாய் ஐம்பது பைசா விலை சரிஞ்சு தொண்ணூத்தாறு ரூபாய் ஐம்பது பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி எண்பத்தி நான்காக இருந்தது. பன்னெண்டு ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாவாக இருக்குது. அதே வேலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை இன்னைக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது வரைக்கும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அஞ்சு இருந்தது. பதினெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி நாற்பதா இருந்தது. நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாக காணப்படுது. இது மேலும் சரியதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தில் இருக்கிறது. மேலும் நமக்கு ஐம்பத்தி நான்காயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பதாக இருந்தது. பதினேழு ரூபாய் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணாக இருக்குது காலை நிலவரப்படி. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நமக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நாற்பதாக இருந்தது. நூற்றி முப்பத்தாறு ரூபாய் விலை சரிஞ்சு நம்மளுக்கு ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஐம்பத்தி நாலாயிரம் காணப்படுறது. நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஐம்பதாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்ம உலக சந்தையில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் இந்திய பங்கு சந்தையும் நமக்கு வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. அதாவது அதிரடியான ஏற்றங்களை பெற்று எண்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பது புள்ளிகளில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை யாருமே எதிர்பார்க்காத நிலையில் கடுமையான சரிவில் காணப்படுகிறது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை கிடுகிடுவென சரிந்து ரெண்டாயிரத்து ஐநூற்றி அறுபது டாலராக காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இதுபோல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரியும் போது நமக்கு மற்ற காரணங்களை பார்க்கவே தேவையில்லை என்றால் உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உலகம் முழுவதுமே நிர்ணயிக்கப்படுகிறது. அதே போல் சென்ற வாரத்தில் தங்கத்தின் விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் இந்த வாரத்தில் அது அதிரடியான சரிவுகளை சந்தித்துள்ளது. தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் இந்த வாரத்தில் சிறப்பாகவே அமைந்துள்ளது என்று நாம் சொல்ல வேண்டும்.